வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. அமெரிக்கா விதித்த தீர்வு வரி தொடர்பான மற்றொரு கலந்துரையாடல் வாஷிங்டனில் இன்று. கஹல்பத்ர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டு தயாரித்து வழங்கிய சந்தேகத்தின் அடிப்படையில் உதவி குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கைது. நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம். அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் இணக்கம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்கா விதித்த தீர்வு வரி தொடர்பான மற்றொரு கலந்துரையாடல் வாஷிங்டனில் இன்று ஆரம்பமாகின்றது.
இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்ட குழுவினர் இதில் பங்கேற்கின்றனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்புக்கிணங்க இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு நாட்டு பிரதிநிதிகளும் கலந்துரையாடவுள்ளனர். இது தொடர்பிலான உயர்மட்ட அதிகாரிகளின் கூட்டம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. எதிர்கால பேச்சுவார்த்தைகளிலிருந்து சாதகமான பதிலை உறுதி செய்வதற்கான இலங்கையின் விரிவான பொருளாதார மூலோபாயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரிகள் தொடர்பான கலந்துரையாடல் நாளையும் நடைபெறவுள்ளது.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸ் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவை இன்று சந்திக்கவுள்ளார்.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் கடந்த சனிக்கிழமை இரவு நாட்டை வந்தடைந்தார். நியூசிலாந்து துணை பிரதமர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை இன்று காலை சந்திக்க உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. வின்ஸ்டன் பீட்டர்ஸ் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் இன்று சந்திக்கவுள்ளார். இந்த சந்திப்பு எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான நீண்டகால உறவுகள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்தின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான வின்ஸ்டன் பீட்டர்ஸ் நாளை காலை நாட்டிலிருந்து புறப்பட்டுச் செல்லவுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பாளர்களின் வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையுள்ளது.
குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்கள் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். பின்னர் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறினார். 2023ஆம் ஆண்டின் 3ஆம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் வேட்பாளர்கள் தமது தேர்தல் பிரசார வருமான செலவு அறிக்கையை தனித்தனியாக தயாரித்து கையளிக்க வேண்டும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிடுவதற்காக பெயர் விவரங்களை இதுவரையில் சமர்ப்பிக்காத சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அவற்றை தேர்தல்கள் ஆணைக்குழு அல்லது தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake வலியுறுத்தினார்.
வெளிநாட்டில் உள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கெஹல்பத்ர பத்மே என்பவருக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து வழங்கியமை தொடர்பில் குடிவரவு குடியகல்வு உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைவிரல் அடையாளமின்றி கெஹல் பத்ர பத்மேவின் கடவுச்சீட்டை குறித்த அதிகாரியே தயாரித்து வழங்கியிருக்கலாம் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கெஹல் பத்ர பத்மே என்பவருக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து பெற்றுக்கொள்ள செயற்பட்ட 2 சந்தேக நபர்கள் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரும் கடவுச்சீட்டை தயாரிப்பதற்காக கெஹல் பத்ர பத்மே என்பவரின் நிழற்படங்களை வாட்ஸ்அப்பினூடாக பெற்று அதனை வடிவமைத்து குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் சமர்ப்பித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவ்வாறு 2014ஆம் ஆண்டு பெற்றுக் கொள்ளப்பட்ட கடவுச்சீட்டினூடாக கெஹல் பத்ர பத்மே கடந்த 2021ஆம் ஆண்டு வெளிநாடு சென்றுள்ளார். அத்துடன் குறித்த கடவுச்சீட்டு கடந்த வருடத்துடன் காலாவதியாகியுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர கெஹல் பத்ர பத்மேவின் நிழற்படத்தை பயன்படுத்தி 2 வெவ்வேறு பெயர்களில் மேலும் 2 போலி கடவுச்சீட்டுகள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளமை இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதுவரையில் 1100 கிலோகிராம் உப்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளது.
1,70,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி பெறப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அடுத்த வாரம் இந்தியாவில் இருந்து உப்பு ஏற்றிய கப்பல் ஒன்று நாட்டை வந்தடையும் எனவும் அமைச்சர் கூறினார். குறித்த கப்பல் நாட்டை வந்தடைந்ததன் பின்னர் உப்புக்கான தட்டுப்பாடு குறையும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உணவுக்காக பயன்படுத்தும் மேசை உப்பு மற்றும் தொழிற்சாலையில் பயன்படுத்தும் உப்பு தொகை என்பன நாட்டுக்கு கொண்டுவரப்படவுள்ளன.
சந்தையில் கீரிசம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் வகையில் வர்த்தகர்கள் முயற்சித்தால் அதே தரத்திலான அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் கீரிசம்பா அரிசியை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பார்களாயின் குறித்த அரிசி தொகை நாட்டுக்கு கொண்டு வரப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார். GR11 என்ற கீரிசம்பா அரிசி வகையை ஒத்த அரிசி வகையை நாட்டுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. இந்த நிலையில் நாட்டின் 86,000 ஹெக்டேர் பயிர்ச்செய்கை நிலப்பரப்பில் கீரிசம்பா பயிரிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் நாட்டின் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் ஓரளவு மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் நாட்களிலும் தொடரும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் இணக்கம். உலக சுகாதார ஸ்தாபனத்தின் முதன்முறையாக பலஸ்தீன கொடியை பறக்க விடுவதற்கான பிரேரணை நிறைவேற்றம். இந்தியாவில் 44,000 கோடி இந்திய ரூபாய் பெறுமதியிலான கண்ணிவெடி அகற்றும் திட்டம் மீண்டும் ஆரம்பம். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. அமெரிக்கா முன்வைத்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஹமாஸ் இணக்கம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் பிரதிநிதிகள் அமெரிக்காவின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் ஆகியோரிடையே போர் நிறுத்தத்துக்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இரு தரப்பினருக்கிடையே கத்தாரில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தினூடாக 60 நாட்கள் போர் நிறுத்தத்துக்கு ஹமாஸ் இணக்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீன பணைய கைதிகளுக்கு மாற்றீடாக உயிருடனுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் 10 பேரையும் உயிரிழந்த பணைய கைதிகள் சிலரின் சடலங்களை விடுவிக்கவும் ஹமாஸ் இணங்கியுள்ளது. எவ்வாறாயினும் இஸ்ரேலிய அதிகாரிகள் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு மறுப்பு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
உலக சுகாதார ஸ்தாபனத்தில் முதன்முறையாக பலஸ்தீன கொடியை பறக்கவிடுவதற்கான பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சுகாதார உதவிகளை பெற்றுக்கொள்ளும் சர்வதேச சமூகத்துக்குள் பலஸ்தீனமும் உள்ளடக்கப்பட்டுள்ளதை அடையாளப்படுத்தும் வகையில் இந்த பிரேரணை அமைந்துள்ளது. உலக சுகாதார ஸ்தாபனத்தில் பலஸ்தீன கொடியை அனுமதிப்பதற்கான பிரேரணை சீனா, பாகிஸ்தான், சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளினால் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் நேற்று நடைபெற்ற பிரேரணை மீதான வாக்கெடுப்பில் ஆதரவாக 95 நாடுகள் வாக்களித்துள்ளன. இதனூடாக ஐக்கிய நாடுகள் சபையிலும் அதற்கு வெளியிலும் தமக்கான அங்கீகாரம் கிடைக்கும் என பலஸ்தீன அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். இந்த பிரேரணைக்கு எதிராக இஸ்ரேல், ஹங்கேரி, செக் குடியரசு மற்றும் ஜெர்மன் ஆகிய நாடுகள் வாக்களித்துள்ளதுடன் 27 நாடுகள் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. உலக சுகாதார ஸ்தாபனத்தில் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு எதிராக இஸ்ரேல் வாக்கெடுப்பை கோரியிருந்தது. இஸ்ரேலின் முக்கிய பங்காளியான அமெரிக்கா உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து விலகுவதற்கு தீர்மானித்துள்ளமையினால் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருக்கவில்லை. பலஸ்தீனத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ள இந்த அங்கீகாரம் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுக்கும் மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் என லெபனான் தெரிவித்துள்ளது. இதுவரையில் 150 நாடுகள் பலஸ்தீனை நாடாக அங்கீகரித்துள்ள போதிலும் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் அங்கீகரிக்கவில்லை. எவ்வாறாயினும் பலஸ்தீனத்தை நாடாக பிரான்ஸ் அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
To boost its
கப்பல் போக்குவரத்தை சீர்குலைக்க எதிரிப்படைகளால் கடலுக்கடியில் வைக்கப்பட்ட கண்ணிவெடிகளை கண்டறிந்து அவற்றை அழிக்க 12 சிறப்பு போர்க்கப்பலை உள்நாட்டிலேயே உருவாக்குவதற்கான நீண்டகாலமாக நிலுவையில் உள்ள திட்டத்தை இந்தியா மீண்டும் மும்முரமாக செயற்படுத்த திட்டமிட்டுள்ளது. அண்டை நாடான சீனாவின் அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் நிலையில் இந்தியா இந்த நடவடிக்கையை ஆரம்பிக்க உள்ளது. எதிரி நாட்டு படைகளால் துறைமுகங்களை அழிக்கவும் கப்பல் போக்குவரத்து மற்றும் கடல்சார் வணிகத்தை சீர்குலைக்கவும் நீருக்கடியில் வைக்கப்படும் கண்ணிவெடிகளை கண்டறிந்து அகற்றவும் கண்காணிக்கவும் கடற்படைக்கு 44 கோடி இந்திய ரூபாயில் 12 மேம்படுத்தப்பட்ட கண்ணிவெடி கப்பல்களை கொள்முதல் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான திட்டம் விரைவில் இந்திய மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட உள்ளது. IPL தொடரின் முதலாவது தகுதிகான் போட்டியில் பங்கேற்பதற்கான வாய்ப்பை பஞ்சாப் கிங்ஸ் அணி உறுதி செய்துள்ளது. மும்பை இந்தியன்ஸ் அணியுடனான நேற்றைய போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணி 7 ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது.
ஜெய்ப்பூரில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 184 ஓட்டங்களை பெற்றது. சூரியகுமார் யாதவ் அதிகபட்சமாக 57 ஓட்டங்களை பெற்றார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பஞ்சாப் கிங்ஸ் அணி 18.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. ஜோஸ் இங்கிலீஷ் 73 ஓட்டங்களையும் பிரியான்ஸ் ஆர்யா 62 ஓட்டங்களையும் பெற்றனர். இதேவேளை IPL தொடரில் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நடைபெறவுள்ளது. லக்னோவில் இன்று இரவு 7:30 போட்டி ஆரம்பமாக உள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி புள்ளிப்பட்டியலில் முதலாவது இடத்திற்கு முன்னேறும்.
Top two finish in Tata IPL 2025. Such a vast improvement.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.